இதுக்கு முன்பு பல வகையான பல திகிலான பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த பல அமானுஷ்யமான பல பேய் கதைகளை நம்ம சேனல்ல பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து இன்னைக்கும் ஒரு திகிலான ஒரு அமானுஷ்ய கதையோட வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஊர்லலாம் டென்த்து டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா எப்படியாவது பாஸ் ஆகிடணும், நல்ல மார்க் எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் காரணமாகவே அந்த பிள்ளைங்க எல்லாரும் எப்பவுமே படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு school விட்டா டியூஷன், டியூஷன் விட்டா திரும்பவும் school னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் தென் கொரியாவிலையும் டென்த் மற்றும் ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கணும்னு ரொம்ப பயங்கர ப்ரெஷர் இருக்கு. அதே மாதிரி தான் ப்ளஸ் டூ படிக்கிற சன் ஹைக்கும் பயங்கர ப்ரெஷர். அவ டுவெல்த்தில் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவ இருக்கா. இந்த தென் கொரியாவில் இருக்க டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே school முடிஞ்சதும் அவங்க ஸ்கூலில் இருக்கக்கூடிய லைப்ரரியில் நைட்டு ஃபுல்லாகவே உக்காந்து படிப்பாங்களாம். நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி நைட் கிளாஸ். அதே மாதிரி தான் சன்ஹையும் லைப்ரரியில் உக்காந்து படிச்சுட்டு இருந்திருக்கா. அந்த ஸ்கூலில் இருபத்தி நாலு மணி நேரமும் லைப்ரரி திறந்து தான் இருக்குமா. அப்போ தான் ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பகல் நேரத்தில் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவே இந்த லைப்ரரியில் உக்காந்து கண் முழிச்சு படிக்கிறதுனால பகல் நேரத்தில் கிளாஸை கவனிக்க முடியாமல் தூங்கிடுறாங்க. அதனால் அந்த school நிர்வாகம் ஒரு முடிவுக்கு வராங்க. அது என்னன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே லைப்ரரியை க்ளோஸ் பண்ணிடுவோம், நீங்கள் எல்லாருமே அந்த நேரத்தில் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில் வழக்கம் போல் ஸ்கூலுக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சன்ஹையும் school முடிஞ்சதுக்கு அப்புறம் லைப்ரரியில் உக்காந்து படிக்கிறா. நைட்டு ஒரு பதினொரு மணி ஆகுது. அப்போது அவங்க அப்பா வந்து சன்ஹையை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. ஆனால் எக்ஸாம் நெருங்குற சமயத்தில் லைப்ரரியை இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வைக்கிறதா சொல்லியிருக்காங்க அந்த school நிர்வாகம். அப்படியே நாட்களும் நகர்ந்து கொண்டே இருக்கு. எக்ஸாம் நெருங்குறதுனால லைப்ரரியை இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வைக்க school நிர்வாகம் முடிவு பண்றாங்க. அப்போ அந்த லைப்ரரியில டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து சன்ஹையும் உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நைட்டு ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவ ரொம்ப டயர்டாயிடுறான். அதனால ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படிக்கலான்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு ரெஸ்ட் ரூம் போறா. அந்த ஸ்கூல்ல ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னா லைப்ரரியில இருந்து ஹால்வே வழியா நடந்து போனா லாஸ்ட் கார்னர்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு. நைட்டு நேரங்கிறதுனால அந்த ஹால்வேல லைட்ஸ் எதுவுமே இல்லை. லைப்ரரியிலையும் ரெஸ்ட் ரூம்லையும் மட்டும்தான் லைட்ஸ் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு சன்ஹையும் ரெஸ்ட் ரூமுக்கு போயிடுறா. அந்த நேரத்துல லைப்ரரியில இருந்து ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் ஏதோ ஜன்னல் கண்ணாடியை வந்து யாரோ தட்டுற மாதிரி இருந்திருக்கு. அந்த லைப்ரரி ரொம்ப அமைதியா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சத்தம் எல்லாருக்குமே கேட்குது. அப்போ அந்த சமயம் ரெண்டு பேர் மட்டும் எழுந்திருச்சு வெளியே போய் பார்க்குறாங்க, என்ன சத்தம் அது அப்படின்னு. அந்த நேரத்துல ரொம்ப தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை பார்த்தா ஏதோ ஒரு அமானுஷ்ய உருவம் மாதிரி இருந்திருக்கு. அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த லைப்ரரிய நோக்கி நகர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதை பார்த்து வெளில வந்த அந்த ரெண்டு பேரும் பயந்து அப்படியே நிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த உருவம் நகர்ந்து நகர்ந்து லைப்ரரி பக்கத்துல வந்துருது. அப்போதான் அந்த ரெண்டு பேரும் பார்க்கறாங்க, அது ஒரு ஆவி. அந்த ஆவி எப்படி இருக்குன்னா, அவளுடைய வெள்ளை நிற ஆடைகள்ல இரத்த கரைகள் படிஞ்சிருக்கு. அவளுடைய கை விரல்கள் ரொம்ப நீளமாகவும் அந்த விரல்களுடைய நகங்கள் ரொம்ப கூர்மையானதாகவும் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த ரெண்டு பேரும் பயங்கரமா கத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கத்துறதை பார்த்துட்டு லைப்ரரியில படிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்ன ஆச்சுன்னு ஜன்னல் வழியா எட்டி பார்க்கறாங்க. வெளியில ஒரு அமானுஷ்யமான உருவத்தை பார்க்கறாங்க. அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த லைப்ரரியில் நடக்கிற எந்த விஷயமும் சன்ஹைக்கு தெரியல. இவங்க கத்துற சத்தம் கூட சன்ஹைக்கு கேட்கவே இல்லை. இவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த அந்த அமானுஷ்ய உருவம் அங்க இருந்து மறைஞ்சு போயிருது. உடனே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த உருவம் எங்க போணுச்சுன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஜன்னல் கண்ணாடிகள் பக்கத்துல அந்த உருவம் தோன்றுது. அது மட்டும் இல்லாம அதோடைய கூரிய நகங்களை வச்சு அந்த ஜன்னல் கண்ணாடியில தட்டவும் செய்து அதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்பவும் பயந்து போயிடுறாங்க. சரி, நாம எப்படியாவது இந்த லைப்ரரி விட்டு ஓடி போயிடலான்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெளியே வர முயற்சி பண்றப்போ அந்த ஆவி அந்த லைப்ரரி வாசலுக்கு வந்து நின்று யாரையுமே வெளியே போக விடாம லாக் பண்ணிடுது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே உள்ள அதிர்ந்து போய் பயத்துல நிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் இந்த ஆவி லைப்ரரிக்குள்ளார போய் டோரை லாக் பண்ணிடுது. அது வரைக்கும் அந்த ஆவி தன்னுடைய கண்களை மூடியே தான் இருக்கு. அந்த லைப்ரரி டோரை லாக் பண்ணதுக்கு பிறகு அந்த ஆவி அதனுடைய கண் இமைகளை திறக்குது. அந்த ஆவிக்கு கண்களே இல்லை. அதை பார்த்ததும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயந்து அலற ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சன்ஹைக்கு யாரோ கத்துற மாதிரியான சத்தமும் அலற மாதிரியான சத்தமும் கூச்சலிடுற சத்தமும் கேட்குது. ஆனா டக்குன்னு அந்த சத்தம் கேட்டுட்டு உடனே மறைஞ்சிருது. உடனே சன்ஹையும் பயந்துடுறா. என்ன சத்தமா இருக்கும் அது? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே லைப்ரரியில தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படின்னா வேற எங்க இருந்து இந்த சத்தம் வந்திருக்கும் அப்படின்னு ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்து ஹால்வே வழியா நடந்து லைப்ரரிக்கு வரா. லைப்ரரியோட கதவு மூடி இருக்கு. அந்த லைப்ரரியோட கதவை ஓபன் பண்றா. சன்ஹை ரொம்பவும் பயந்து போயிடுறா. ஏன்னா அந்த லைப்ரரிக்குள்ளார படிச்சுக்கிட்டு இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இறந்து கிடக்குறாங்க. சில பேர் தரையிலையும், சில பேர் அங்க இருக்கக்கூடிய டேபிள் மேலையும், இன்னும் சில பேர் அங்க புக்கு வைக்கிற ரேத்துலையும் இறந்து கிடக்கிறத பார்த்து ரொம்பவும் அதிர்ந்து போயிடுறா. என்ன நடக்குது இங்கன்னு ஒண்ணுமே புரியாம நிக்கிறப்போதான் ஏதோ ஒரு விதமான முணுமுணுக்கிற சத்தம் கேட்குது. உடனே sun hi, இந்த school-ல ஏதோ ஒரு கொலகாரம் இருக்கான், அதனால நாமளும் இவங்களோட சேர்ந்து செத்த மாதிரியே படுத்துக்கலான்னு சொல்லி வேகமா கீழே இறந்து கிடக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து சன்ஹையும் போய் படுத்துக்கிறா. அப்போ திடீர்னு ஒரு விதமான அழுகி போன துர்நாற்றம் அந்த இடத்துக்கு வருது. அந்த துர்நாற்றத்தோட ஒரு முணுமுணுக்கிற சத்தமும் கேக்குது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னா,
One, go, one, go, one, go, one, two, one, two, one, two.
அப்படி கேக்குது. அப்பதான் sun hi யாரோ அந்த லைப்ரரிக்குள்ள வர்றத உணர்றா. அது யாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக முயற்சி பண்றா. ஆனா அவளால முதல்ல பார்க்க முடியல. ஏன்னா sun hi தான் இறந்த மாதிரி அந்த பிணங்களோட சேர்ந்து படுத்திருக்கா. அந்த முணுமுணுக்கிற சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு பக்கத்துல கேட்க ஆரம்பிக்குது. அப்பதான் கொஞ்சமா கண்ணை திறந்து யார் அங்க இருக்கான்னு பாக்குறா. வெள்ளை கலர் ட்ரெஸ்ல ரத்த கரை படிஞ்சது மட்டும்தான் அவளுக்கு தெரியுது. அந்த ஆவியோட முகம் அவளுக்கு தெரியல. சரி, இந்த நேரத்துல நாம எந்த ஒரு அசைவுகளும் இல்லாம படுத்திருக்கணும், இல்லைன்னா அந்த ஆவி நம்மளையும் கொன்னுடும்னு சொல்லி மூச்சை அடக்கிக்கிட்டு அப்படியே இறந்து போன மாதிரி படுத்திருக்கா. அப்பதான் அந்த ஆவி அங்க இறந்து கிடக்கிற ஒவ்வொரு டெட் பாடி மேலையும் போய் நின்னு ஒன் டூ ஒன் டூ அப்படின்னு சொல்லுது. முதல்ல அங்க இறந்து கிடக்கிறவங்க மேல அந்த ஆவி போய் ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா கிடக்கிற டெட் பாடிஸ் மேல வந்து ஏறி நின்று திரும்பவும் ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெட் பாடியா இப்படி மேலே ஏறி நம்பர் சொல்லிக்கிட்டே கடந்து வருது. அந்த ஆவி கடைசியா ஒரு வழியா சன்ஹைக்கு பக்கத்துல இருக்க டெட் பாடி கிட்ட வருது. உடனே sun hi மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சுக்கிட்டு உண்மையாவே இறந்து கிடக்கிற ஒரு பெண்மணி மாதிரியே இருக்கா. அவளுக்கு பக்கத்துல கிடக்கிற டெட் பாடி மேல அந்த பேய் நின்னு ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா சன்ஹைக்கு மேல வந்து நின்னு ஒன் டூ அப்படின்னு சொல்லுது. சரி, இதை சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட போயிரும்னு நினைச்ச sun hi அப்பதான் அவளுக்கு பயம் இன்னும் அதிகமாகுது. ஏன்னா அந்த ஆவி திரும்பவும் sun hi கிட்டேயே நின்னு ஒன் டூ அப்படின்னு ரிப்பீட் பண்ணுது. இதை கேட்டதும் சன்ஹைக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஆவி நம்ம மேல இருந்து தள்ளி போகுமா போகாதான்னு சொல்லி ரொம்ப பயத்திலேயே அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போதான் அந்த துர்நாற்றம், அந்த முணுமுணுக்கிற சத்தம் எல்லாமே நின்றுது. அப்பதான் sun hi அந்த ஆவி ஒரு வழியா இங்கிருந்து போயிருச்சுன்னு நினைச்சு மூச்சை அப்பாடான்னு விட்டுட்டு கண்ணை திறந்து பாக்குறா. சன்ஹைக்கு மேல அந்த ஆவி அப்படியே சன்ஹைய பார்த்த மாதிரி நிக்குது. உடனே sun hi பயங்கரமா கத்துறா. அப்போ அந்த ஆவி என்ன பண்ணுதுன்னா அதோடைய கூரிய நகங்களை வச்சு சன்ஹையோட கண்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்து ஒன் டூ ஒன் டூ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவளுடைய கண்களை தோண்டி எடுக்குது. Sun Hi இன்னும் பயங்கரமா கத்துறா, அலறா. அங்க இருக்கிற எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அங்க இறந்து கிடக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கண்கள் இல்லை அப்படிங்கிறது சன்ஹைக்கு கடைசி வரைக்கும் தெரியல. ஏன்னா அங்க இறந்து கிடந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்களை மூடி இருந்ததுனால அவளால அதை பார்க்க முடியல. அந்த ஆவிக்கு கண்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அங்க இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸோடைய கண்களையும் தோண்டி எடுத்து எல்லாரையுமே கொலை செஞ்சிருக்கு. அடுத்த நாள் காலையில பொழுது விடியுது. ஸ்கூலுக்கு வந்த மற்ற எல்லாரும் பார்க்குறாங்க, இந்த லைப்ரரியில படிச்சுக்கிட்டு இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இறந்து கிடக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உடனே பதட்டத்தில் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்கூலுக்கு வந்து லைப்ரரியில் செத்து கிடக்கிற எல்லாரையும் பார்த்து இவங்களை யார் கொன்னு இருப்பான்னு சொல்லி விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த நோக்கத்தினால கொலை பண்ணாங்க, யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. கடைசியில் இவங்களுடைய மரணம் யாராலையும் விடை கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமாகவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக இந்த கதை முடிஞ்சிருச்சு. ஆனால் யாருக்குமே தெரியாத அந்த கதை, போலீஸால கூட கண்டுபிடிக்க முடியாத அந்த கதை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு வரும். அப்பதான் அந்த பேயை பற்றின திடுக்கிடும் தகவல்கள் நிறையவே வெளியே வந்திருக்கு. அந்த பேய் அந்த பள்ளியில் ஏற்கனவே படித்த ஒரு மாணவி, அவளுடைய கண்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பறிபோயிருக்கு. அதனால அவ பன்னெண்டாம் வகுப்புல ஃபெயில் ஆகியிருக்கா. அந்த வருத்தத்தில் இறந்த அந்த ஆவிதான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் மாணவிகளையும் கொடுமையா, கொடூரமா, மோசமா கொலை பண்ணியிருக்கு. இந்த தகவல் எல்லாத்தையும் அந்த கொலை நடந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு இதுக்கு முன்னாடி படித்த மாணவர்கள்ட்ட விசாரிக்கிறப்ப தான் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த விஷயத்த போலீஸ் ஏற்க மறுத்தாலும் மற்றபடி இது ஒரு அமானுஷ்ய கதையா உண்மை கதையா அங்க இருக்கக்கூடிய மக்களால, தென்கொரிய மக்களால நம்பப்பட்டு வருகிறது. இன்றளவும் அந்த ஸ்கூல்ல அந்த லைப்ரரிக்கு போக நிறைய பேர் பயத்தோட தான் இருக்காங்க. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தையும் ஆச்சரியத்தையும் திகிலையும் ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாளைக்கு நம்ம இது தொடர்ந்து வேறு ஒரு சுவாரஸ்யமான திகிலான கூஸ்பம்ஸான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.